முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்களை திராவிட முன்னேற்றக் கழகம் மிகவும் அர்த்தபூர்வமாக முன்னெடுத்துள்ளது. அந்த வகையில் கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திமுகவின் ஒவ்வொரு அணிக்கும் பிரத்யேக பணிகளை பகிர்ந்தளித்திருந்தார். அதில் இளைஞர் அணிக்கு இருநூற்று முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் கலைஞர் நூலகம் அமைத்தல், மாநிலம் தழுவிய பேச்சு போட்டி நடத்தி கழகத்திற்கு நூறு இளம் பேச்சாளர்களை தேர்வு செய்து கொடுத்தல் உள்ளிட்ட பணிகள் முக்கியமானவை. அவற்றில் கலைஞர் நூலகம் அமைக்கும் பணிகள் பெருமளவில் முடிக்கப்பட்டுள்ளன. பல சட்டமன்ற தொகுதிகளில் இளைஞரணி செயலாளர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே நேரில் திறந்து வைத்து சிறப்பித்துள்ளார். அதேபோல தலைமை கழகத்திற்கு நூறு இளம் பேச்சாளர்களை தேர்வு செய்வதற்கு என் உயிரினும் மேலான எனும் கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டது. அதற்கான அறிவிப்பு வந்ததுமே மாநிலம் முழுவதும் இணைய வழியில் சுமார் பதினேழாயிரம் பேர் விண்ணப்பித்திருந்தனர். அவர்களிலிருந்து நூறு பேரை தேர்வு செய்யும் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த பணிக்கு அழைக்கப்பட்டிருந்த நடுவர்களுடன் கடந்த ஆகஸ்ட் ஆறாம் தேதி கலந்துரையாடினார் இளைஞரணி செயலாளர் அவர்கள். அதனைத் தொடர்ந்து இன்று ஆகஸ்ட் பதினேழு அன்று முதல் கட்ட போட்டி எட்டு மாவட்டங்களில் தொடங்கியது. அதில் சென்னை தெற்கு மாவட்ட திமுக ஒருங்கிணைப்பில் சாலிகிராமத்தில் நடைபெற்ற போட்டியை நேரில் பார்வையிட்ட இளைஞரணி செயலாளர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடுவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கினார். அரங்கில் அமர்ந்து இளையோர் ஆர்வமுடன் நிகழ்த்திய கருத்தாழமிக்க உரைகளை கேட்டு ரசித்தார். பின்னர் சிறப்பாக பேசியதாக நடுவர்களால் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு புத்தகமும் பாராட்டு சான்றும் வழங்கி வாழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து தேனாம்பேட்டை அன்பகத்தில் சென்னை தென்மேற்கு மாவட்ட கழகம் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற பேச்சு போட்டியை நேரில் பார்வையிட்டார். அப்போது பலரும் தாங்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பில் அவரவர் பாணியில் காத்திரமான உரை நிகழ்த்தியதை கண்டுகளித்ததுடன் அனைவரையும் பாராட்டி மகிழ்ந்தார். கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டி தொடர்ந்து சீரோடும் சிறப்போடும் நடைபெறுவதற்கான ஆலோசனைகளை மாவட்ட நிர்வாகிகளுக்கு வழங்கினார் கழக இளைஞரணி செயலாளர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். திராவிட இயக்கத்தின் பெருமைகளை எட்டு திக்கும் முழங்கிட புதிய படை தயாராகிறது. கொள்கை முழக்கம் தொடர்ந்து கணீரென ஒலித்திடும்.